என்ன இன்னும் அதால நீ விடலையா?
நான் விட்டுட்டேன். அந்த ஆள் தான் என்னை விட்டு போல.
ஒரு ஆள் மாதிரி ஏழு பேர் இருப்பாங்க நீ கேட்டது இல்லையா?
ஒரு ஆளை போல எத்தனை பேர் வேணா இருந்துட்டு போட்டுமே, என் பிரச்சனை அது இல்லை.
அந்த பாடிய நீ பார்த்தப்ப இருந்த சூழ்நிலை, அதுக்கப்புறம் உனக்கு ஏற்பட்ட ஷாக்கு, அது எல்லாத்தையும் உன் மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிறத விட்டுடு. வழக்கம் போல பழைய வண்டிகளை வாங்கி ஒட்ட வச்சு அதுல கிடைக்கிற பணத்தை மத்தவங்களுக்கு அன்னதானம் பண்றதுக்கு செலவு பண்ணு. அப்படி இல்லையா ஆட்டம் பாட்டன்னு சேர்த்து வச்ச பணத்தை உன் இஷ்டம் போல செலவழி. Lakshmi Narayanan, son of Sankara Narayanan, Lakshmi Kripa house, Sathi, Kovai இருபத்தாறு. இந்த உண்மை எல்லாத்தையும் என்னைக்காவது நான் உங்களுக்கு சொல்லணும். அதை சொல்றதுக்குள்ள நான் ஒருவேளை கொலை செய்யப்படலாம். கடவுளே கைவிட்டு என்ன நீங்க தான் காப்பாற்றணும். உங்களால முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு.
இந்த பேப்பர் தான் என்னை இப்ப ரொம்ப குழப்புது. தனக்கு ஏற்பட போற ஒரு பெரிய ஆபத்தை பத்தி தான் அவர் யாருக்கோ எழுதியிருக்காரு. உதவி கேட்டு யாரையோ ரொம்ப கெஞ்சிருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி இதை மறக்கிறதுக்கு ஒரு பெக்கை போட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாம். இப்ப இது என் காலை சுத்தின பாம்பு மாதிரி, முன்னையும் போக முடியல பின்னையும் போக முடியல. நான் நேர்ல சந்திக்கலைனாலும் என் காதலை என்னை காப்பாத்துங்கன்னு கதற மாதிரி கேட்குது.
யாரா இங்க திருட்டு வண்டி விக்ரம?
அவன் திருட்டு வண்டி விக்ரம் இல்ல, ஏன் ஆளு. ஏன் கேக்குற?
அப்ப ஒன்ன போட்டாலே போதும்.
போடுற வரைக்கும் என் கையை பூவா பறிச்சுக்கிட்டு இருக்கும்.
திருடினவனை பிடிக்காம வண்டியை காசு கொடுத்து வாங்கினவன்ட்ட வம்பு பண்ண வந்திருக்கியா? திருட்டு கேஸை பிடிக்கிறதுக்கு எல்லா இடத்துலயும் போலீஸ் கோர்ட்டு இருக்கு. ஆனா இங்க போலீஸ், கோர்ட்டு, மேஜிஸ்ட்ரேட், ஜட்ஜி எல்லாம் நாங்க தான். மாயா பசார்ல போக்கிரித்தனம் பண்ண வந்தா இது வண்டி உடைக்கிற இடம், பாட்டு பாட்டா காட்டிடுவோம்.
ரமேஷ், கடப்பாறையால நம்பி பார்க்குற அசைய மாட்டேங்குது.
அடிக்க அடிக்க அம்மி கல்லுன்னு வரும்னு கேள்விப்பட்டதில்ல.
காணாம போன கிழவன் கையில பொட்டியோட வரான்.
ஏய்,
ரமேஷ், உங்க திருட்டு அப்பன்.
உங்க அப்பன் தான்டா திருடன்.
அது இல்லைண்ணே, அந்த தாமோதரன்
எங்கடா
இப்பதான் இங்க இருந்தாரு, அதுக்குள்ள காணாம போயிட்டாரு.
ஒண்ணு நான் என்ன செய்யணும்னு தெரியலையே.
என்ன செய்யலாம்? கழுத்தை வச்சு கொல்லலாம். ஆனா அப்பனாச்சே, அப்படி இல்லை நீ செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். நான் ஒன்னும் உன் காசை இந்த தடவை எடுத்துட்டு போகலல்ல. நான் பெத்த மவனை அந்த சுத்தியை கொஞ்சம் கீழே இறக்கு.
இது இங்கே இருக்கட்டும், இதுக்கு வேலை வரும்.
ஏய், அப்படியெல்லாம் விளையாடாத. உனக்கு தெரியாதா எனக்கு ஆற்று சிக்குன்னு?
என்னது
ஆற்று சிக்கல்ல இருக்குன்னு பயமுறுத்தினா அது வெடிச்சிடும். சுத்தியே கீழே இருக்கு.
ஆத்து? அது உனக்கு இருக்கானே எனக்கு சந்தேகமா இருக்கு. வீடுங்க
நம்ம வீடு காசிமேட்ல தானடா.
அது இல்ல, உன் சின்ன வீடை கேட்கிறேன், அது எங்க இருக்குன்னு சொல்லு.
சின்ன வீடா?
ம் ம்
எனக்கா? நீ ஏதோ குழம்பி போயிருக்க ரமேஷ். சுத்தி இறக்கு.
அந்த வீட்டுக்கு எத்தனை பசங்க? ஆண் எத்தனை, பெண் எத்தனை? அசல் என்ன மாதிரியே இருக்கிற இதே முகஜாடையில் இருக்கிறது யாரு?
இது பைத்தியம்தான். ஏற்கனவே வெட்டு குத்தெல்லாம் உனக்கு கைவந்த கலை, இதுல மூளையும் கலங்கி இருக்கு. ரமேஷ் சுத்தி இறக்கு. அடே, அதை கீழே வையுங்கிறல்ல மவனே, உங்க அப்பன் சொல்றேன்டா, அந்த சுத்திய கீழே வை.
சபாஷ், சினிமால வர கிளைமேக்ஸ் மாதிரியே இருக்கு.
நேற்று ஒருத்தன் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான்.
ம் ம் ஆ,
ரமேஷை போல அதே முகம், அதே உருவம். ம், அது இவன் இல்லைன்னு சொல்லவே முடியல.
அது இவன் இல்லையே.
ஆ, அது ரமேஷ் இல்ல. அண்ணனுக்கு தெரியாம இன்னொரு அண்ணன் இருக்கிறது அண்ணனுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா உங்களுக்கு தெரியாம எப்படி?
ஆ,
பக்கத்துல செட்டப்
என் அறிவுக்கு தெரிஞ்சில்ல. ஒரு வேளை இருந்தாலும் இவனை மாதிரி அது இருக்காது.
எப்படி?
டேய், இவனுக்கு உங்க அம்மா முகஜாட அப்படின்னா.
என்ன டாக்டர்?
ஆ, அந்த லட்சுமி நாராயணனுடைய லெட்டர் உங்ககிட்ட தானே இருக்கு?
இருக்கு.
அப்ப என் கூட வா, போலீஸ் ஸ்டேஷன் போற வழியில தான் இருக்கு. அதான் இப்படி வந்தேன். அந்த லெட்டரையும் அப்புறம் அந்த பர்ஸையும் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருவோம், அவங்க பார்த்துக்கிட்டோம்.
அது அப்பயே செஞ்சிருக்கலாமே, இப்போ என்ன
அப்படி இல்லை ரமேஷ், அதுல சில சிக்கல் இருக்கு, நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் கிட்ட நான் பேசினேன். அவன் செத்தது ஆக்சிடென்டால தான்னா ரத்தப்போக்கு நிறைய இருந்திருக்கணும். அப்படி பார்த்தா டெத் டியூ டு ஹெமரேஜ்.
அப்படின்னா?
அப்படின்னா அவன் சாகிறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி மல்லாக்க பின்பக்கமா விழுந்திருக்கணும். இல்லைன்னா யாராவது அவன் பின்பக்கத்துல இருந்து அவன் மண்டையில ஓங்கி அடிச்சு தாக்கியிருக்கணும். ஆனா அவனுடைய மரணத்துக்கு அது முக்கியமான காரணம் இல்லைங்கிறதுனாலதான் அதை ரிப்போர்ட்ல எழுதல. அதோட தேவையில்லாம பிரச்சனையை கிளப்பி விடுறதுனால யாருக்கு என்ன லாபம்?
ஒருவேளை அது தலையில பலமா அடிபட்டதுனால பேலன்ஸ் போயிருக்கும், பேலன்ஸ் இல்லாததுனால வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாம். அப்போ மரணம் ஏற்பட்டதுக்கு காரணம் ஒன்று அடி, இல்லைன்னா ஆக்சிடென்ட். யார் அடிச்சது, எதுக்காக அடிச்சாங்க?
யார் சார் நீங்க? சிபிஐயா?
சிபிஐ போலீஸ் இல்லைன்னா கேட்கக்கூடாதா? போலீஸ் வேணா விசாரிச்சுக்கிட்டோம், ஆனா எனக்கு அந்த உண்மை தெரியும்.